அறுபத்தி நான்கு கலைகள் உள்ளது. அதில் பல கலைகள் இன்றைக்கு அழிந்துவிட்டது. அதில் ஒன்று சிற பேச்சுக்கலை. அந்த வகையில் இன்று வளர்ந்து வரும் சிறந்த பேச்சாளர்களில் நம்முடைய சமூகவியல் துறையை சேர்ந்த ஜக்கரியா அவர்கள் அவர்களுடைய பேச்சை இப்பொழுது உரையாற்றுவார்.
எல்லா புகழும் இறைவனுக்கே, வல்லோன் அவனே துணை நமக்கே. ஆன்றோர்களே, அவையோர்களே, சான்றோர்களே, சாதிக்க பிறந்த எனது அருமை சக மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவர் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. இன்றைய தினம் உங்கள் முன்பாக எனக்கு பேச நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மறைக்கப்படும் மறக்கடிக்கப்படும் இந்திய சுதந்திர தியாகிகளின் வரலாறு. அன்பார்ந்த சகோதரர்களே, நாளைய தினம் ஆகஸ்ட் பதினைந்து நாடு முழுக்க சுதந்திர தினத்தை கொண்டாட நாம் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த சுதந்திர தினத்தில் சுதந்திர போராளிகளுடைய தியாகத்தை நினைவு கூற நாம் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம். அப்படி சுதந்திர போராட்ட தியாகிகள்ல ஒரு சில பேர் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில பேரை சொல்லுங்க பார்ப்போம். மகாத்மா காந்தி, அடுத்து ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திர போஸ், அடுத்து வேலு நாச்சியார், இந்திரா காந்தியா, இந்திரா காந்தியா, அம்பேத்கர், ஆ அப்துல் கலாம் ஆசாத். இப்படி ஒரு சில பேர் நமக்கு தெரியுதா? இவங்க மட்டும்தான் தியாகம் செய்தார்களா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கிடையாது. இவங்க எல்லாம் தியாகம் செஞ்சாங்க. ஆனா இவங்க மட்டும்தான் தியாகம் செஞ்சாங்களான்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. இன்னும் சொல்லணும்னா நமக்கெல்லாம் ஏன் இவங்களுடைய பேர் மட்டும் ஞாபகம் இருக்குதுன்னா, நம்ம ஸ்கூல் படிக்கும் பொழுதோ இல்லை இந்த காலேஜ் படிக்கும் போதோ இந்த மாதிரி சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஏராளமான பேச்சு போட்டிகள், கவிதை போட்டிகள், இன்னும் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு சொல்லி ஒரு அசைன்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. அவங்க அங்க இருக்கக்கூடிய ஃபேன்சி ஸ்டோர்ல போய் சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய புகைப்படத்தை கேட்டு வாங்கினாங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில பேருடைய புகைப்படங்கள் இருக்கும். அதை வாங்கி அவர்களுடைய தியாகத்தை படிச்சு அதை நம்ம எழுதுவோம். அப்படி இருக்கும்போது நம்முடைய மனதுல இயற்கையாகவே என்ன தோன்றும்னா, இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக பெரிதும் பாடுபட்டவர்கள், போராடியவர்கள் இவர்கள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாதுன்னு பாதி பேருடைய மனசுல தோணும். இன்னும் பாதி பேருடைய மனசுல இவங்கதான் அதிகமான தியாகம் செஞ்சிருப்பாங்க, மற்றவங்க தான் செஞ்சிருப்பாங்க, ஆனா ரொம்ப குறைவா ஏதோ செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய மனதுல ஆழமாக இருக்கும். ஆனால் இந்த உண்மையில் இந்த இந்தியாவினுடைய விடுதலைக்காக போராடியவர்களுடைய லிஸ்டை பார்த்தோம்னா அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, மிகப்பெரிய போராளிகள். அவங்கள ஒவ்வொருத்தரா நான் சொல்றேன்.
முதல்ல முதல் இந்திய விடுதலை போர் எப்பொழுது ஆரம்பித்ததுன்னு நம்முடைய பாட புத்தகங்கள் சொல்கிறது என்று சொன்னால், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழிலே மங்கள் பாண்டே என்று சொல்லக்கூடிய ஒருவரால் முதல் இந்திய விடுதலை போர் ஆரம்பித்தது என்று சொல்லி நம்முடைய பாட புத்தகங்கள் சொல்லுகிறது. ஆனால் உண்மையில் முதல் இந்திய விடுதலை போர் எப்பொழுது ஆரம்பிச்சது தெரியுமா? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. யார் ஆரம்பிச்சா தெரியுமா? சிராஜுத் தௌலா என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசர், மிகப்பெரிய போராளி அவர். அவர் எந்த இடத்தை சார்ந்த, வெஸ்ட் பெங்கால்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த மம்தா பானர்ஜி சொல்லுவாங்க, அவங்க இருக்கக்கூடிய ஏரியா, இந்த கல்கட்டா பகுதியை சார்ந்தவங்க. அவரு எவ்வளவு பெரிய போராளி. இந்த ஆங்கிலேய படை இந்தியர்களை அடித்து சிறையில் அனுப்பணும்னு நினைச்சாங்களோ அந்த ஆங்கிலேயர் படையை அடித்து அதே சிறையில் அடைத்தவர், மிகப்பெரிய போராளி அவர். அப்பேற்பட்ட போராளி அவர் தான் வந்து அவருடைய யுக்தி எப்படி இருக்கும்னா, வெடி மருந்துகள் எல்லாம் ஒரு இடத்துல சேர்த்து வச்சு அதை வெடிக்க வைப்பாரு. வெடிக்க வச்சு ஆங்கிலேய படையை இது பண்ணுவார். அது மாதிரி ஒரு நாள் ஒரு இது அப்போ அது மாதிரி சேர்த்து வைக்கிறாங்க. இயற்கை ஒத்துழைக்கல, மழை பெஞ்சிருது. மழை பெஞ்ச உடனே அந்த வெடி மருந்துகள் எல்லாம் நமுத்து போய் வெடிக்காம போனதுனால அவர் கொல்லப்படுகிறார். சிராஜு தௌலா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அரசர் பிலாசி போர் என்று சொல்லக்கூடிய ஒரு போரிலே கொல்லப்படுகிறார். அவர் இறந்ததற்கு பிறகு அடுத்து களத்துக்கு வராங்க யாரு? மைசூரை சார்ந்த ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும். சாதாரண வீரர்களா? உலக அரங்கில் நெப்போலிய போலோபெட் என்று சொல்லக்கூடிய மா வீரர்களோடு தொடர்பில் இருந்தவர் திப்பு சுல்தான். தன்னுடைய எதிரிகளால் மதிக்கப்பட்டவர். எப்பொழுதுங்க ஒரு எதிரியை மதிப்பான்? சூரியன் மறையாத நாடு என்று பிரிட்டிஷ் அரங்க அரசாங்கத்தை சொல்லிக் கொண்டிருந்தாங்கல்ல, அந்த பிரிட்டிஷ் ராணுவம் சொல்லுகிறது. அதுல ஒருத்தர் சொல்லுகிறார், நமக்கு எதிரியாக இருக்க தகுதியானவன் இந்த திப்பு சுல்தான். வேற யாரு வந்தாலும் தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கும், இவனை நம்மளால அசைச்சு பார்க்க முடியலையே, மிகப்பெரிய போராளியாக இருக்கிறாரே. இன்னும் ஒரு குறிப்பு சொல்லுது, திப்பு சுல்தானை ஒரு மாந்தோப்பில் வைத்து நாங்கள் சூழ்ந்து விட்டோம். நாங்கள் பல பேர், அவர் ஒரு ஆள் இருக்கிறாரு. இப்ப நம்ம நீதிலாம் என்ன, ஒரு ஆள் கிடைச்சா பத்து பேர் சொல்லு மொத்தனா அவ்வளவுதான். ஆனா அங்க என்ன நடக்குது? ஒரு ஆள் அவர், நாங்கள் பல பேர் இருக்கிறோம். ஹைதர் அலி என்று சொல்லக்கூடிய அரசனுடைய மகன் இளவரசன், சூழ்ந்து விட்டோம், கொன்று விடுவோம் என்று நினைத்தோம். ஆனால் எங்களில் பல பேருடைய தலை உருண்டது, நாங்கள் விரண்டு ஓடக்கூடிய நிலைமை ஏற்பட்டது என்று சொல்லி திப்பு சுல்தானே சொல்றான். அவன் அப்பேற்பட்ட போராளியாக இருக்கிறான் என்று சொல்லி சொல்றான். அதனாலதான் யாரை குறித்து இங்கிலாந்து என்கின்ற நாட்டில், லண்டன் என்கின்ற நகரத்தில் அங்கு இருக்கக்கூடிய புத்தகங்களில், அங்கு இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் செய்தி சேனல்கள்ல அங்க இருக்கக்கூடிய மக்களால் யாரை குறித்து பிரபலியமாக பேசப்பட்டது என்று சொன்னால் திப்பு சுல்தானை குறித்து பேசப்பட்டது.
அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பயமுறுத்துறதுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சீக்கிரம் சாப்பிடு பூச்சாண்டி வந்துடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க பாத்தீங்களா. அது மாதிரி இங்கிலாந்து என்கின்ற நாட்டில், லண்டன் என்கின்ற நகரத்தில் யாரை குறித்து அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் பயமுறுத்தப்பட்டது என்று சொன்னால் திப்பு சுல்தானை காட்டி பயமுறுத்துனாங்க. ஏன்? அவர் அப்பேற்பட்ட வீரராக இருக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி மூணில் ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்துல ஆங்கிலேய அதிகாரி அவருடைய அந்த ராணிக்கு எழுதக்கூடிய கடிதத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி அதுல என்ன இருக்குன்னா, திப்பு சுல்தானினுடைய இறப்புக்கு பிறகுதான் இந்தியா எங்கள் வசம் வரும் என்று நாங்கள் நம்பினோம் என்று சொல்லி அதுல இருக்குது. அப்பேற்பட்ட மிகப்பெரிய போராளி திப்பு சுல்தான். இன்று அவர் நம்மளால் போற்றப்படுகிறாரா? அவருடைய தியாகம் நம்மில், அவருடைய பெயர் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னும் இவங்க எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா அனைத்து மத மக்களோடு ஒற்றுமையாக இருந்தாங்க. தன்னுடைய அரச இதுல அதிகமான மக்களை, மராட்டியர்களை அதிகமாக சேர்த்து கொண்டாங்க. தன்னுடைய அமைச்சர்களில் பல பேர் இந்து மக்களை சார்ந்தவர்கள். அதனால் இன்னைக்கு ஒரு கூட்டம் அவரை இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தவறாக சித்தரிக்கிறாங்க. ஆனா அவர் அன்று இருக்க இருந்தக்கூடிய காலத்துல அவர் பண்ணது அனைவரோடு ஒன்று சேர்ந்திருந்தார். அனை ஆங்கிலேயன் தான் நம்முடைய எதிரி என்பதற்காக அனைத்து மக்களோடு ஒன்று சேர்ந்து போராடிட்டார். அதனால் கிறிஸ் கர்நாட் என்று சொல்லக்கூடிய ஒரு கர்நாடக எழுத்தாளர், ஒரு நாடகவியலாளர், அவரு சொல்றாங்க, பெங்களூர் என்கின்ற இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு திப்பு சுல்தானினுடைய பெயரை வைக்கணும். ஏன் பெங்களூர் என்கின்ற அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு திப்பு சுல்தானினுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று அவர் எத்தனித்தார்? காரணம், திப்பு சுல்தான் தன்னுடைய வாழ்க்கையில் இஸ்லா இஸ்லாமியராக இருந்தார். ஆனால் அவர் இந்த நாட்டிற்காக போராடும் பொழுது அனைத்து மக்களோடும் ஒன்று சேர்ந்திருந்தார். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்று திப்பு திப்பு சுல்தானினுடைய படைகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேலு நாச்சியாருக்கு உதவியாக இருந்தது. அன்று இருந்த திப்பு சுல்தானினுடைய படைகள் கோவை மண்டலத்திலே இருக்கக்கூடிய தீரன் சின்னமலைக்கு உதவியாக இருந்தது. அன்று இருந்த திப்பு சுல்தானினுடைய படைகள் சின்ன மருதுக்கு உதவியாக இருந்தது. கோபால்சாமி நாயக்கர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உதவியாக இருந்தது. இப்படி திப்பு சுல்தான் அனைவருடனும் சேர்ந்து ஒன்று ஒன்றுபட்டு நாட்டுக்காக போராடினார். அதனால் அவருடைய பேரை வைக்கணும்னு சொல்லி அவர் எத்தனிக்கிறார். அது மட்டும் இல்லாம திப்பு சுல்தான் எந்த அளவுக்கு மிகப்பெரிய அறிவாளி தெரியுமா? சமீபத்துல ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு அமைப்பு ஒரு கூட்டத்தை வைக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு இஸ்ரோவினுடைய தலைவர், இஸ்ரோவினுடைய டைரக்டர் சிவன் போறாங்க. சிவன் யாரு? ராக்கெட் சயின்டிஸ்ட். ராக்கெட்லாம் விடுவாங்க தெரியும்ல, அந்த ராக்கெட் சயின்டிஸ்ட் சிவன். அவங்க இவங்க அங்க போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சொல்றாங்க, இன்றைக்கு நாம் ராக்கெட் தொழில்நுட்பத்தை பயங்கரமா பேசிட்டு இருக்கோம்ல, முதல் முதலில் ராக்கெட்டை கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் அப்படியே பாக்குறாங்க, யார் யார் யாரு?
இந்தியர் தான். எல்லாரும் அப்படியே கை தட்டி பயங்கரமான சந்தோஷம். கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா? யாரு? திப்பு சுல்தான். உண்மை. அன்று அவரிடத்தில் இருந்த புத்தகங்களை வைத்து, பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய தொடர்பை வைத்து, தன்னுடைய அறிவால் பீரங்கியிலிருந்து ராக்கெட் போல சென்று அந்த குண்டுகள் ஆங்கிலேய படையை துவம்சமாக்கக்கூடிய முதல் முதல் ராக்கெட் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவர் திப்பு சுல்தான். சிவன் அவங்க அங்க போய் சொல்றாங்க, இப்பேற்பட்ட மிகப்பெரிய தியாகி இன்று நம்மால் போற்றப்படுகிறாரா? மகாத்மா காந்தி, தேச பிதா மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னாங்க, இந்த சுதந்திர போர் மட்டும் சிப்பு திப்பு சுல்தானினுடைய தலைமையில் நடந்திருக்கும் என்றால் இந்த இந்தியா என்றோ விடுதலை பெற்றிருக்கும் என்று தேசபிதா மகாத்மா காந்தி சொல்கிறார். இன்று அவருடைய தியாகம் நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்க தியாகத்தை நம்ம நினைவு கூர்றோமா? அடுத்து இவர் முதல்ல இவங்களா, அடுத்து யாரு? மருது பாண்டியர்களை குறித்து பேசுவாங்க. மருது பாண்டியர்கள் சிவகங்கை சீமையை ஆண்ட அந்த மருது பாண்டியர்கள் கூட இதுல ஏராளமா நிறைய பேர் போராடினாங்க. சின்ன மருதையும் பெரிய மருதையும் தூக்கிலிட்டதற்கு பிறகு சின்ன மருது பெரிய மருது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் நிறைய பேரை கொலை செய்ததற்கு பிறகு ஒருவர் விட்டு வைக்கப்படுகிறார். யார் அவரு? அவருடைய பெயர் இரண்டு இடத்துல குறிப்பிடப்படுகிறது. ஒன்னு முத்துவடிவு என்ற ஒரு இடத்திலும் துரைசாமி என்ற ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படுகிறது. அவரையும் அவர் கூட இன்னொருத்தரையும் நாடு கடத்துறாங்க. அவர் கூட நாடு கடத்தப்பட்டவருடைய பெயர் என்ன? ஷேக் ஹுசைன். ஏன் நாடு கடத்துறாங்க? அன்று இந்த அன்று இருந்த இந்த சின்ன மருது புரட்சி படையை கட்டமைக்கிறாங்க. சின்ன மருது அந்த புரட்சி படையில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா சின்ன மருது, ஆஹ் கட்டபொம்மனினுடைய உண்மைத்துறை, கோவையில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை, விருப்பாட்சி கோபால் சா சாமி நாயக்கர் என்று சொல்லக்கூடிய இவங்க எல்லாம் அந்த புரட்சி படையில் இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த புரட்சி படையை நிர்வகிக்கிறாங்க. அந்த புரட்சி படையினுடைய பெயர் என்னன்னா திண்டுக்கல் புரட்சி படை என்று அதுக்கு அழைக்கப்படுகிறது. இதனுடைய மிகப்பெரிய நோக்கம் என்னவென்றால் ஆங்கிலேயர்களுடைய மிகப்பெரிய கிடங்குகளை அடித்து நொறுக்க வேண்டும் என்பது இதனுடைய நோக்கம். அதற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் ஷேக் ஹுசைன். தலைமை தாங்கி நடத்தியதுனால கையிலும் கால்களிலும் மிகப்பெரிய விலங்குகளை கட்டி மலேசியாவில் இருக்கக்கூடிய பிலாங் என்கின்ற தீவுக்கு நாடு கடத்துறாங்க. எந்த ஒரு மொழியும் தெரியாத நாட்டில் எந்த உண்பதற்கு உணவு கொடுக்காமல் கொடுமைப்படுத்தக்கூடிய நேரத்தில் பசியோடும் பட்டினியோடும் கடந்து எச்சப்பட்டு அமிழ்ந்தார் ஷேக் ஹுசைன். அவருக்கு ஒரு கட்டத்துல அந்த இடத்துக்கு ஒருத்தர் வர்றாரு. யாரு யாரு இவங்களை நாடு கடத்தினாங்களோ அந்த வேல்ஸ் துறை என்று சொல்லக்கூடியவன் அங்க வரான். வந்துட்டு இவர் இடத்துல சொல்றான், நீ அவங்க இடத்துல ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டு அவங்க உனக்கு சாப்பாடு தருவாங்க.
அவரு சொல்றாரு, மன்னிப்பு கேட்டு வாழ்வதை விட பட்டினி கிடந்து சாவது மேல் என்று சொல்லி பட்டினியோடு கடந்து இறந்தார். சின்ன மருதையும் பெரிய மருதையும் பேசக்கூடிய நாம், உமைத்துறையும் கட்டபொம்மனையும் பேசக்கூடிய நாம் ஏன் ஷேக் ஹுசைனை பற்றி பேசவில்லை? ஒரு கூட்டம் இன்று மறைத்து கொண்டிருக்கிறது, நாமும் மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்து முதல் இந்திய விடுதலை போர் அப்படின்னு சொல்லி எப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுலே மங்கள் பாண்டே அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் இந்திய விடுதலை போர்னா என்ன? சிப்பாய் புரட்சின்னு நடந்துச்சு. அது எப்படி நடந்துச்சு? டெல்லிக்கு அருகாமையில ஒரு ஊர் மீரட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிராமம். அது அங்கே ஆங்கிலேயர்களுடைய மிகப்பெரிய ராணுவ தளம் அங்க இருக்குது. அங்க இருக்கக்கூடிய இதுல இந்தியர்களும் அங்க வேலை செஞ்சாங்க. அந்த நேரத்துல புதுவிதமான துப்பாக்கி அங்க வருது. என்னது? என்ஃபீல்டு ரக துப்பாக்கி. இந்த வந்து பழைய காலத்து துப்பாக்கி. என்ஃபீல்டுன்றது ரொம்ப பழைய காலத்து துப்பாக்கி. ஏன் என்ஃபீல்டுன்னு பேர் வந்துச்சுன்னா, என்ஃபீல்டுன்னு ஒரு இடத்துல அதை தயாரிச்சாங்க, அதனால அதுக்கு அந்த பேர் வருது. அந்த துப்பாக்கி வந்து இப்போ உள்ள நவீன துப்பாக்கிங்க மாதிரி இருக்காது, சுட்டுட்டா டப்பு டப்புன்னு போற மாதிரி இருக்காது. அதுல தோட்டா இருக்குல்ல, துப்பாக்கியோடைய தோட்டா, அதை வாயில கடிச்சிட்டு கடைசி அதுல வச்சு சுடணும். இதுலதான் பிரச்சனையே. அந்த வாயில கடிக்கக்கூடிய அந்த இடத்துல வலுவழுப்பிற்காக ஒரு கொழுப்பு, ஒரு கிரீஸ் தடவப்பட்டு இருக்கிறது. அதுல கருத்து வருது, ரெண்டு விதமான கருத்து வருது. ஒரு பக்கம் அது மாட்டு கொழுப்பு அப்படின்னு வருது. இந்துக்கள் எல்லாம் கையை தூக்கிடுறாங்க, மாட்டு கொழுப்பு நாங்க மாடு நாங்க தெய்வமாக வணங்குறோம், நாங்க அதை வாயில வச்சு கடிக்க மாட்டோம் அப்படின்றாங்க. இன்னொன்னு பக்கம் இஸ்லாமியர்கள், இன்னொரு பக்கம் அது என்ன கொழுப்புனா பன்றி கொழுப்பு அப்படின்னு வருது. இஸ்லாமியர்கள் எல்லாம் கையை தூக்கிறாங்க, முடியாது, எங்களால பண்ண முடியாது, ஏன் பன்றி எங்களுக்கு ஹராம் செய்யப்பட்டிருக்கு, நாங்க அதை வாயில வைக்க மாட்டோம் அப்படின்றாங்க. இப்படி சொல்லக்கூடிய நேரத்துல ஆங்கிலேயன் கோவப்படுறான், என்ன நான் சொல்லி நீ கேட்க மாட்டியா? ஏன் எண்பத்தி ஐந்து பேர் சொல்றாங்க, நாற்பத்தி ஒன்பது இஸ்லாமியர்கள், முப்பத்தி ஆறு இந்துக்கள். சொல்ல இப்படி சொன்ன உடனே அத்தனை பேரையும் பிடிச்சி சிறையில பத்து ஆண்டு காலம் சிறை தண்டனை, கடுங்காவல் தண்டனைன்னு போடுறான். போட்ட உடனே மீரட்டில் இருக்கக்கூடிய சக மற்ற நண்பர்களுக்கெல்லாம் அது தெரிய வந்தோடனே அவங்க கொதிச்சு எழுறாங்க, என்னடா இது, தன்னுடைய நம்பிக்கைக்கு எதிராக ஒன்று இருக்குன்னு சொன்னதுனால கடுங்காவல் தண்டனையா அப்படின்னு சொல்லிட்டு மீரட்ல இருக்கக்கூடிய இந்திய சிப்பாய்கள்லாம் கடும் கோபத்தோட பெரும் புரட்சி பண்றாங்க. அதுதான் முதல் சிப்பாய் புரட்சி கழகம். பயங்கரமா நடக்குது. அங்க இருக்கக்கூடிய மீரட் உள்ள போறாங்க, அந்த எண்பத்தி ஐந்து பேரையும் அந்த அடைத்து வைத்திருக்கக்கூடிய சிறைக்கு போறாங்க, அடிச்சு நொறுக்குறாங்க, எல்லாரையும் வெளியேத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த செய்தி அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் பரவுது. டெல்லி டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளுக்கும் பரவுது.
மீரட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கான்பூர், ஆக்ரா விட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் இந்த செய்தி பரப்பப்படுது. பரப்பப்பட்டா அங்க இருக்கக்கூடியவங்களும் என்ன, மீரட்ல இருக்கவங்க தான் இந்தியர்களா, நாங்களும் இந்தியர்கள் தான், அவங்களும் கடுமையாக கோ பயங்கரமா கொந்தளிக்கிறாங்க. எத்தனை நாள்? நான்கு மாதம் பத்து நாட்கள் இந்த பயங்கரமான கொந்தளிப்பு. பிரிட்டிஷ்காரன் ஒருத்தன் இல்லை, கையில கிடைக்கக்கூடிய துப்பாக்கி வச்சு எல்லாரையும் சுடுறான். பாதி பேர் இங்கிலாந்துக்கு ஓடி போறான். இப்படி இவ்வளவு பெரிய இது நடக்குதுல. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? இது அத்துணைக்கும் தலைமை தாங்கி நடத்தியவர் யார் தெரியுமா? கடைசி முகலாய மன்ன பேரரசராக இருந்த சிராஜுதீன் ஜாஃபர் என்று சொல்லப்படக்கூடிய பகதூர் ஷா அவர்தான் இது அத்துணைக்கும் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சவங்க. அடுத்து என்ன, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மே மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு நான்கு மாதம் பத்து நாட்கள் நடக்கப்பட்ட இந்த போருக்கு அப்புறம் இங்கிலாந்திலிருந்து ஒரு மிகப்பெரிய படை வருகிறது. கடுமையாக அடிக்கிறாங்க. திரும்பி ஆங்கிலேயர்களிடத்திலேயே அந்த பொறுப்பு எல்லாம் போயிருது. எப்படி இந்தியர்கள் கஷ்டப்பட்டு வாங்கினாலும் திரும்பி அவன் வந்து பயங்கரமா அடிச்சு வாங்கிடுறான். எந்த அளவுக்கு அடிக்கிறானா, இன்னொரு முறை ஆங்கிலேயனுக்கு எதிராக இவர்கள் எதுவுமே பண்ணக்கூடாது என்கின்ற கடுமையாக அடிக்கிறான். திரும்பி அவர்களிடத்திலேயே தலைமை போய்விடுது. அந்த நேரத்தில் அந்த அத்துணை பெரிய இராணுவத்திற்கு எதிரி அந்த இங்கிலாந்தின் அந்த அந்த இராணுவத்திற்கு தலைமை தாங்கி வந்தவர் தான் ஜெனரல் தாம்சன் என்று சொல்லக்கூடியவர். இவரை பற்றி பின்னாடி நான் ஒரு செய்தி சொல்றேன். இவர் தான் இந்த இதுக்கு தலைமை தாங்கி வந்து இவ்வளவு பெரிய போர் நடக்குது. பகதூர் ஷா அவர்களை இந்தியாவில வைக்க முடியாம பர்மாவில் இருக்கக்கூடிய ரங்கூனுக்கு சிறை வைக்கப்படுறாங்க. அங்க தூக்கிட்டு போய் வைக்கிறாங்க. அங்க வச்சா கடைசி மரண தருவாயில இருக்கும் பொழுது அவங்க அவருக்கு உணவு எடுத்துட்டு வராங்க. உணவு எடுத்துட்டு வரும்போது உணவு எப்படின்னா நம்மள மாதிரி நம்ம சாதா அப்படி இருக்க மாட்டாங்க. இங்கிலீஷ்னா எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு தட்டு, அதுக்குள்ள உணவு, அது மேல ஒரு கப்பு போட்டு மூடி இருக்கும். இப்படி எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து உங்களுக்கு உணவு எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்றாங்க. திறந்து பார்த்தா தன்னுடைய இரு இளவரசர்கள், தன்னுடைய மகன் இரு இளவரசர்களுடைய தலை அதில் வெட்டி வெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் வேற யாராவது இன்னைக்கு இந்திய தியாகிகள் என்று நாம் சொல்லுகிறோமே, இந்த தியாகத்தில் நம்ம எத்தனை பேர் அதை செஞ்சிருக்க முடியும்? வெட்டி வச்சுட்டு அந்த ஜெனரல் தாம்சன் அவர்கள் கேட்கிறாங்க, என்ன பயப்படலையா, கலங்கலையா? உன் குழந்தை தாண்டா, உன்னை நீ பெத்த உங்களை தான் வெட்டி உன் தலை வச்சிருக்கேன் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னார், பேரரசர்கள் என்றும் பயப்படுவதில்லை. என்னுடைய மகன்கள் அந்த தைமூர் வம்சத்துக்கு செய்ய வேண்டிய கடமையை தைரியமாக இருந்து சென்று செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்றார். இந்த தியாகத்தை நம்ம எத்தனை பேர் செய்ய முடியும்? இத நான் சொல்லல. இன்று ஒரு குரூப் அவர்கள் தியாகியாக நினைக்கக்கூடிய சாவர்கர் என்று சொல்லக்கூடிய அவர் அவர் வந்து தன்னுடைய எரிமலை என்கின்ற புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கக்கூடிய செய்தி இது. இப்பேற்பட்ட தியாகத்திற்கு சொந்தக்காரர் பகதூர் ஷா அவர்கள். நான் சொன்னல, என்னுடைய தலைப்பு சொன்னல, மறைக்கப்படும் மறக்கடிக்கப்படும்னு. இந்த மறைக்கப்படக்கூடிய செய்தியை நான் இதுல சொல்றேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக பதவியேற்கிறாங்க. பதவியேற்று ஒரு வருட காலம் அவங்க என்னெல்லாம் செய்யறாங்களோ எங்கெல்லாம் போறாங்களோ அத்துணையுமே அந்த கடைசியாக ஒரு புத்தகமாக வெளிவருது. ஒரு வருஷத்துல என்ன பண்றாங்களோ ஒரு புத்தகமாக வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்தது, ஏழில் வந்தது, எட்டில் வந்து இப்படி தொடர்ந்து வருது. அதுல இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதம் ரங்கூனுக்கு போறாங்க. ஒரு அரசு முறை பயணமாக ரங்கூனுக்கு போறாங்க. ரங்கூனுக்கு போகக்கூடிய நிலைமையில அங்க போய் இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் நடக்கப்பட்ட ஒப்பந்தங்கள் நிறைய நடந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக பகதூர் ஷா அவர்களுடைய கல்லறைக்கு ராஜீவ்காந்தி அவர்கள் போறாங்க. அந்த கல்லறை கல்லறையில கீழே அவர் எழுதிய கடி கவிதை இருக்குது. என்ன கவிதைனா, இந்த இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய நான் என்னுடைய உடலை இந்தியாவில் அடக்கம் செய்ய ஒரு இரண்டு கஜ இடம் கூட கிடைக்கவில்லையே, நான் எவ்வளவு பெரிய துர்பாக்கிசா துர்பாக்கியசாலியாக ஆகிவிட்டேன் என்று சொல்லி அவருடைய கவிதை இருக்கு. அதை பார்த்து படிச்சுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வெளியே வராங்க. வெளியே வரக்கூடிய நேரத்துல அங்க இருக்கக்கூடிய வருகை பதிவேடு, கருத்து படி பதிவேடு இன்னும் ஒரு நோட்டு இருக்கு. அதுல தன்னுடைய பேரை, தன்னுடைய நான் வந்த பதிவை எழுதுறாங்க. முதல்ல எழுதிட்டு அதுல அந்த ஒரு பக்கத்துக்கு நெருக்கமாக எழுதுறாங்க. பகதூர் ஷா அவர்களே, ஆம், நீங்கள் பெற்று தந்த சுதந்திரம்தான், நீங்கள் பெற்று தந்த சுதந்திரம் உங்களுடைய உடம்பை இந்தியாவில் வைக்க இரண்டு கஜ இடம் எங்களுக்கு இல்லை, ஆனால் இன்று நாங்கள் எல்லாம் சுதந்திர காத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நீங்கள் தான் என்று சொல்லி சொன்னார். அப்படி ஒரு பக்கத்துக்கு நெருக்கமாக அவ்வளவு அற்புதமாக தன்னுடைய கவிதை ஆற்றலை எழுத்தாற்றத்தை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு இது எழுதியிருக்காங்க. ஆனா அன்று அந்த வருடத்தில் வரக்கூடிய புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதம், அந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி போறாங்க. இந்த செய்திலாம் நடக்குது. அந்த வருடத்திற்கு எண்டில வரக்கூடிய புத்தகத்துல டிசம்பர் பதினைந்து வரைக்கும் எழுத நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பக்கம் கொண்ட அந்த புத்தகம் அது. அதுல டிசம்பர் பதினைந்து வரைக்கும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க பர்மாவுக்கு போனாங்கன்னு எழுதியிருக்கு, பர்மாவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கப்பட்ட ஒப்பந்தம் எழுதியிருக்கிறது. ஆனால் பகதூர் ஷா கல்லறைக்கு போனார், இப்படி எழுதியிருக்கிறார் என்கின்ற செய்தி அதில் இடம்பெறவில்லை. இப்ப இதை நம்ம என்ன சொல்றது? மறைக்கிறாங்கன்னு சொல்லவா, என்ன சொல்லலாம்? இப்படி இந்த மிகப்பெரிய தியாகம், மிகப்பெரிய தியாகத்துக்கு சொந்தக்காரர் பகதூர் ஷா அவர்கள். நம்மால் எத்தனை பேரால் அவர் போற்றப்படுகிறார். இந்த இந்தியாவினுடைய விடுதலைக்காக தன்னுடைய உயிரையும் பொருளா தன்னுடைய குடும்பம் எல்லாத்தையும் இழந்தவர்கள் இன்று நம்மால் போற்றப்படுகிறார்களா? அடுத்து மௌலவி அகமதுல்லா ஷா. எந்த மௌலவி மாட்கள் பள்ளிவாசலில் மட்டும் இருப்பார்கள் என்று அன்று நினைத்துக் கொண்டிருந்தார்களோ, எந்த மௌலவி மாட்கள் தன்னுடைய குழந்தைகளையும் பிள்ளைகளையும் மட்டும் பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று நினைத்தார்களோ, அன்று அவர்களின் தலைமையில் மிகப்பெரிய போர் நடந்தது. அதில் ஒருவர் மௌலவி அஹமதுல்லா ஷாப். அவருடைய அவரை கொன்றவன் ஒருவன். ஏன்னா அவருடைய தலைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கிறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்னா நமக்கின்று சாதாரண அமௌண்ட்டு, ஆனா அன்று அது மிகப்பெரிய அமௌண்ட். ஒரு பவுன் நகை ஒரு ரூபா ஐம்பது காசு. அப்போ அந்த நேரத்தில் ஒருவருடைய தலைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கிறாங்கன்னு சொன்னா அவர் ஆங்கிலேயர்களுடைய கண்ணுல கையை விட்டு எந்த அளவுக்கு நோண்டி இருப்பார், இப்பேற்பட்ட தியாகத்தை அவர் செய்திருப்பார் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் ஜெகநாத் சிம்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு அரசனுடைய தம்பி இவரை சுட்டு இவர் தலையை வெட்டி எடுத்துட்டு போய் கொண்டு கொடுத்த சம்பவத்தை பார்க்கிறோம். அடுத்து போராட்ட களங்கள் மாறுது. வெறும் உடலை வைத்து மட்டும் போராட்டம் நடக்கவில்லை, பொருளாதாரம் ரீதியாகவும் பொருளாதாரமும் மிகப்பெரிய ஒரு இது அன்று இருந்தது. பொருளாதாரம் ரீதியாகவும் மிகப்பெரிய போர் அன்று நடந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் காந்தியினுடைய ஒத்துழையாமை இயக்கம். நீங்க காந்தியை பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, பிர்லா ஹவுஸிலிருந்து காந்தி போகும்போது தான் கோட்சே சுட்டான். ஏன்னா பிர்லாக்கும் காந்திக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருந்தது. பிர்லா யாரு? அன்று இருந்த பணக்காரர்கள், மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர், டாடா பிர்லா என்று சொல்லுவாங்கல்ல, அப்பேற்பட்ட ஒருவர் அப்படின்னா. பிர்லாக்கு நிகரான பெரும் பணக்காரர் அன்று ஒருவர் இருந்தார். அவர் யார் தெரியுமா? எந்த ஊருக்காரர் தெரியுமா? சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சி இருக்குல்ல, அந்த திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரியை நிறுவிய ஜமால் முகமது. அவர் சாதாரண ஆள் கிடையாது. அன்று ஃபிக்கி என்று அழைக்கப்பட்ட மிகப்பெரிய தோல் ஏற்றுமதியில் இந்திய அளவில் ஐம்பத்தோரு சதவீத தோலை ஏற்றியவர் அவர். ஏற்றுமதி செஞ்சவர் அவங்க மிகப்பெரிய பணக்காரர். அவர் இடத்திலே காந்தி சென்று ஒத்துழையாமை இயக்கத்திற்காக பொருளாதாரத்தை கேட்க போறாங்க. அந்த நேரத்துல பிளாங்க் செக்கை கொடுக்குறாங்க. பிளாங்க் செக்னா என்ன? வெறும் ஒயிட் பேப்பர். அந்த ஒயிட் பேப்பர் எவ்வளவு வேணுமோ ஃபில் பண்ணிக்கங்கன்னாங்க. அதுல காந்தி ஒரு லட்சம் ரூபாயை ஃபில் பண்ண, எனக்கு நெருக்கமாக இருந்த பிர்லா கூட இதை பண்ணலையே என்று சொல்லி காந்தி சொன்னார். அடுத்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றி பேசுவாங்க. சுபாஷ் சந்திர போஸ் ஐஎன்ஏ இந்தியன் நேஷனல் ஆர்மியை ஒன்றை உருவாக்கி மக்களிடத்துல எல்லாம் பொருளாதாரம் கேட்கக்கூடிய நேரத்துல மக்கள் எல்லாம் தன்னுடைய பொருளாதாரத்துல பத்து சதவீதம் தருவேன் அப்படின்னு சொல்லும் போது சுபாஷ் சந்திர போஸ் கடும் கோபத்தோடு பேசுகிறார். அப்பொழுது வள்ளல் ஹபீப் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வந்து இந்த இந்தியன் நேஷனல் ஆர்மிக்காக ஒரு கோடி ரூபாயை கொடுத்தார். ஒரு கோடினா சாதாரண விஷயம் இல்லை, அதே கணக்கு தான். ஒரு பவுனாக ஒரு ரூபா ஐம்பது காசு என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கோடி ரூபாயை தூக்கி கொடுத்தால் எத்தனை கிலோ தங்கங்களை வாங்கியிருக்க முடியும்? அந்த நேரத்தில் தூக்கி கொடுத்தார். சமீபத்தில் ஒருவர் இறந்து போனார் சென்னையிலிருந்து, அமீர் ஹம்சா. அவர் ரங்கூனிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர். அவர் ஐஎன்ஏவிற்காக தன்னுடைய சொத்துக்கள் அத்துணையும் கொடுத்து வெள்ளையன் இங்கு இந்தியா விட்டு போகும்போது தூக்கு தண்டனை போட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சாவக்கூடிய நேரத்தில் இந்தியாவிலே பசியோடும் பட்டினியோடும் கடந்து இறந்தார். கடைசியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இன்று நாம் எல்லாம் வ உ சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழன் என்று அவரை போற்றி புகழுகிறோமே, அந்த கப்பலை வாங்கி கொடுத்தவர்கள் யார்? அந்த கடிதத்துல எடுத்து அந்த கப்பல் வந்து அந்த அமைப்பு எப்படின்னா, புதிய சுதேசிய புகை கப்பல் கம்பெனின்னு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அந்த கப்பலினுடைய விலை மொத்தம் ஐந்து லட்சம் ரூபாய், எட்டாயிரம் பங்குகள் நிர்ணயிக்கப்படுது. அதுல ஒரே மனிதர் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத பங்குகள், எட்டாயிரம் பங்குகள் ஒரு மனிதரால் வாங்கப்படுது. யாரு? யாரு? ஹாஜி பக்கீர் முகமது ஷேக் என்று சொல்லக்கூடிய ஒருவர். அந்த கடிதத்துல பாத்தீங்கன்னா குருசாமி ஐயர், கிருஷ்ண நாயர், வ உ சிதம்பர பிள்ளை மூணு பேரும் லீகல் அட்வைசர்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த கப்பலில் ஏறத்தாழ நாற்பது சதவீத பங்கை வாங்கியதன் காரணமாக ஹாஜி பக்கீர் முகமது ஷேக் அவருடைய பேர் தான் இந்த கம்பெனி இதுவாகணும், அதனால ஹாஜி பக்கீர் முகமது ஷேக் அண்ட் கம்பெனி என்று சொல்லி அதில் இருக்கிறது. கப்பலுக்கு நாற்பது சதவீத பங்கு அவ்வளவு கொடுத்தவங்க. இப்போ நம்மளே படிச்சிருப்போம், ஒரு கம்பெனி இன்னொன்று கம்பெனியை வாங்கணும்னா அதுல இருக்கக்கூடிய ஐம்பத்தோரு சதவீத பங்கு வாங்கினா அந்த கம்பெனி உங்களுக்கு சொந்தமாயிரும். அப்படிதான் ரீசெண்டா கூட டாடா டாடா கூட ரீசெண்டா ஜாக்வார் இதோடைய கம்பெனியை வாங்கினாங்க. இப்படி இந்த இந்திய நாட்டிற்காக ஏராளமான மக்கள் தன்னுடைய உடலையும் உயிரையும் பொருளாதாரத்தையும் கொடுத்து போராடி இருக்கிறார்கள். இன்று அவர்கள் அத்துணை பேரும் நம்மால் பாராட்டப்படுகிறார்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால் கிடையாது. ஆக அன்பு சகோதரர்களே, நான் உங்ககிட்ட சொன்னது எல்லாத்தையும் நீங்க உங்களுடைய நண்பர்கள் இடத்துல சொல்லணும், உங்களுடைய உறவினர்கள் இடத்துல சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் சொல்லணும். சொல்லக்கூடிய நேரத்துல அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் பொய்யா இருக்கும், இதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது, இதெல்லாம் சும்மா பொய் சொல்லியிருப்போம் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. அவங்கள கூட்டிட்டு லண்டனுக்கு ட்ரிப்பு போயிருங்க. ஏன் லண்டனுக்கு ட்ரிப்பு போனோம்னா, நான் சொன்ன அத்துணை விஷயமுமே இன்று லண்டனில் அருங்க அங்க இருக்கக்கூடிய அருங்காட்சியகங்களிலும் நூலகங்களிலும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக அன்பு சகோதரர்களே, ஒவ்வொரு சுதந்திர தினம் அன்பும் அன்றும் அனைவருடைய தியாகத்தையும் நினைவு கூறுவோம் என்று கூறி இத்துடன் எனது இந்த உரைக்கு திரையிடுகிறேன். உங்கள் அனைவருக்கும்.